அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. மார்கழி மாதம் சிறப்பு திருவாராதனம் தான் இப்போ நம்ம சேவிச்சுட்டே இருக்கோங்க. எல்லோரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வர முடியாதவங்கெல்லாம் அடடா வர முடியலையேன்னு அந்த ஏக்கத்தெல்லாம் நம்ம வந்து தாயார் என்ன செய்ய மாட்டாளாம், பொறுத்துக்க மாட்டாளாம். ஆமாம் பாருங்க, நம்மளுக்காக இந்த மாதிரி வீடியோலெல்லாம் நம்ம சேவிச்சுக்கிறதுக்காக என்ன செய்யறா தாயார், நம்மளுக்கு கிருப பண்ணியிருக்கா. தாயார் சொன்ன பாதை தான். தாயார் என்ன சொன்னா, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. இப்ப அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்பயே நீங்க என்ன செய்யுங்கோ, நாம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் கோவில்ல மார்கழி மாத பிறப்ப சேவிச்சுட்டு இருக்கோம். அங்க இப்பொழுது சிறப்பாக தாயாருக்கு திருவாராதனம் நடந்துட்டு இருக்கே, அதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், இப்ப நம்ம சேவிச்சுட்டு இருக்கோம்னு மனசார சேவிச்சுக்கலாம். இங்க பாருங்க, அழகா அலங்கார தீபம் ஆகிறது. தாயார் அப்படியே சிரிக்கிறா. தாயார் அப்படியே அழகா சிரிச்சுட்டே இருக்கா. வரம் கொடுக்கிற வள்ளல் இல்லையா அவ, வரப்பிரசாதியாச்சே தாயார். கேட்டு கொடுக்கறது மட்டுமா தெய்வம்னா கிடையவே கிடையாது. கேட்காமலேயே கொடுக்கறது தான் தெய்வம். அப்படி நம்ம வாய் திறந்து கேட்பதற்கு முன்னாலேயே வரத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய தெய்வம் நம்ம அம்மா, நம்ம அம்மா ஆண்டாள் நாச்சியார் தான். எத்தனை அழகா அப்படி சிரிச்சுட்டே இருக்கா. பெரியாழ்வார் பெருமாளுக்கு கண்பட்டுருமேன்னு பல்லாண்டு பாடினாரா, நம்மெல்லாம் தாயாருக்கு இப்ப கண்பட்டுருமேன்னு பல்லாண்டு பாடணும். இப்ப எவ்வளவு அழகா சிரிச்சுட்டே இருக்கா. நம்ம அம்மாக்கு தெரியும். பொதுவா நம்ம வீடுகள்ல நடக்கிறதே தான், நமக்கு என்ன வேணும், குழந்தைங்களுக்கு என்ன வேணுங்கிறது அம்மாக்கு தெரியும். அதே மாதிரி தான் நம்ம உலக மாதா, லோக மாதா, ஜெகஜனனி ஆண்டாள் நாச்சியாருக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும். நம்ம ரெண்டு கையெடுத்து கும்பிட்டு அவளை சேவிச்சோம்னா அவ நமக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் நம்ம கேட்பதற்கு முன்னாலேயே கொடுப்பா. ரொம்ப உசத்தியான கடதீபாரதனை ஆகிறது. எப்பயுமே எல்லா தீபம் சேவிக்கும் போதும் நம்ம மனசுல இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளையும் சொல்லி சேவிச்சுட்டோம்னா அதற்கான நிவர்த்தி கிடைக்கும். இந்த கட தீபாராதனை ரொம்ப விசேஷம். கற்பூர தீபாராதனை ஆகிறது தாயாருக்கு. தாயார் திருமுக மண்டலத்தை நன்னா ரசிச்சு சேவிங்க. தாயார் நின்று பேசுவா. என்னங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் தெய்வம் பேசுமா, எல்லா ஊர்லயும் தான் தெய்வம் பேசணும்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீங்க போய் நின்று சேவிச்சு பாருங்க. அப்படி தாயார் முன்னாடி நின்று பாருங்க. அதுவும் கற்பூரமாகறச்ச தாயார் அப்படியே பேசுவா. நீங்க அவங்க மனசுல இருக்கிற குறையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாங்க. நம்ம மனசுல என்ன பிரச்சனை இருக்குங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், அவளுக்கு தெரியும். அவளுக்கு தெரியாதா நம்மளோட பிரச்சனை என்னங்கிறது? ஆண்டாளுக்கு தெரியாதா? நம்மளோட தேவை என்னங்கிறது நம்ம அம்மாக்கு தெரியாதா? நம்ம அம்மாக்கு தெரியும். நம்ம போய் நின்னோம்னா போதும், அப்படியே கற்பூரம் நம்ம சேவிச்சுட்டே இருந்தா போதும். அம்மா காப்பாத்துமா அப்படின்னு நம்ம சொல்லணும். அது கூட சொல்லக்கூட வேண்டாம், காப்பாத்துமான்னு கூட சொல்ல வேண்டாம். அம்மான்னு மனமுருகி அப்படியே அவ முன்னாடி நின்னா போதும், அவ நம்ம கிட்ட பேசுவா.
அதை அனுபவபூர்வமா உணர்ந்தவா நிறைய பேர் சொல்லியிருக்கா. அவ்வளவு கூட்டம் நேற்றைய தினம் மார்கழி மாத பிறப்பப்ப கூட்டம், அவ்வளவு கூட்டம். ஆனா வந்தவங்க எல்லாருக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஐயா இவ்வளவு நேரம் கூட்டத்துல நிக்கிறோமே, இவ்வளவு கூட்டமா இருக்கே, இந்த கூட்டத்துல எப்படி போகிறது வருது அதெல்லாம் எனக்கு எல்லாருக்கும் தாயாரை சேவிக்கணும் சேவிக்கணும் சேவிக்கணும், எப்படியாவது தாயாரை போய் பார்த்துடணும்னு தாயாரும் அவ்வளவு தூரம் பொறுமையா எல்லாருக்கும் சேவை சாதிச்சா. அது என்னங்க பொறுமையா சேவை சாதிச்சேன்னு? ஆமாங்க, அவன் எல்லார்ட்டையும் அழகா பேசிட்டு ஒவ்வொருத்தட்டையும் பேசி பேசி சேவிச்சுட்டு வெளியில வர ஜனங்கள் எல்லாம் சொல்றா, அப்பா மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்குப்பா, ஏதோ ஒரு மனசு பாரத்தோட இங்க ஆண்டாள் கோவிலுக்கு வந்தோம், இப்ப என்னன்னா மனசு என்ன செய்யறது, ஒரு திருப்தியா இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டே போறாங்க. அது அங்க கூட்டத்துக்கு நடுவுல நம்மளால உணர்ந்து கேட்கவும் முடியறது இல்லையா? அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர் வர முடியல, நேற்று இங்க மாதிரி மாசப்பிறப்பெல்லாம் ஆயிருக்கும், அங்க இந்த மாதிரிலாம் சிறப்பு திருவாரெல்லாம் ஆயிருக்குமே அப்படிலாம் யோசிச்சுட்டேலாம் இருக்க வேண்டாம். நம்ம இருக்கும் இடமே கோகுலம், இங்குதான் கண்ணன் வந்து கிருபை பண்ணணும்னு சொன்னாலே தாயார் அதே மாதிரி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கங்கிற மாதிரி வாயினால திருப்பாவை சொல்லிண்டே மனசால என்ன செய்வோம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடைபெறக்கூடிய உற்சவங்களை சேவிச்சுக்கலாம். அடுத்ததா இப்ப நம்ம பூக்கோளம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஆண்டாள் நாச்சியார் அவதரிச்சாங்கல்ல நந்தவனத்துல, அவ்வளவு அழகா பூக்கோளம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் நாச்சியார் திருமாளிகை முழுக்க பூக்கோளம் போட்டிருந்தாங்க. அதுலயும் ஆண்டாள் பிறந்த அந்த நந்தவனம் வடபத்திர சாயி சன்னதிக்கு போற வழியில இருக்கு இல்லையா, அந்த நந்தவனத்துல ரொம்ப அழகா பூக்கோளம் போட்டிருந்தாங்க. ஜெய்ஸ்ரீமன் நாராயணா குழுவை சேர்ந்தவங்க நம்ம குருநாதர் ஸ்ரீதேவி விஜயபாஸ்கர் அக்கா அவங்க எல்லாரையும் ஒன்று போல ஒன்று திரட்டி கைங்கரியம் பண்றது தான் நல்லது, நம்ம எல்லாருக்கும் அதுதான் ஆண்டாளோட கிருபை கிடைக்கும்னு சொல்லி எல்லாரும் ஒன்றிணைஞ்சு போட்ட பூக்கோளத்தை தான் இப்போ நம்ம ரொம்ப ரசிச்சு பார்த்து சேவிச்சுட்டு இருக்கோம். அடுத்ததாக இன்றைய பாசுரம் பார்க்கலாம்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கெளீரோ பார்க்கடலுள் செய்யும் கிரீசைகள் கெளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோ மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோ செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரம் பாவாய் உய்யுமாறெண்ணி உகந்தேலோரம் பாவாய் வையத்து வாழ்வீர்கள்.
மிகவும் அழகாக இன்றைய திருப்பாவை இரண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள் என்பதை கலை வளர்மறை திருமதி உமா சந்திரசேகர் அவங்களோட குரல்ல ரொம்ப அழகாக கேட்டோம். மிக்க நன்றி. இன்றைய தினத்திற்கான பாசுரம் 2 இல்லையா? இந்த வையத்து வாழ்வீர்கள்ல தாயார் நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வையத்து வாழும் மக்களே, அதாவது இந்த உலகத்தில் எல்லாம் வாழக்கூடிய மக்களே, அதுவும் குறிப்பாக நம்ம பாரத தேசம் இருக்கு இல்லையா, நம்ம பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களே. ஏன்னா அவ என்ன செய்யறா, நம்ம பாரத தேசத்துல தானே நம்ம ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் பண்ணாங்க. பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களே, எதற்கு பாரத தேசத்தை குறிப்பிட்டு சொல்றா அப்படின்னா, பகவத் பக்தி யோகத்தில் வாழக்கூடிய மக்கள் இங்க நிறைய இருக்காங்களாம்.
தாயார் தான் சொல்ற, பகவத் பக்தி யோகத்துல வாழக்கூடிய மக்களே, நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாமும் நம் பாவைக்கு தொடர்ச்சியா பக்தி பண்ணிட்டே இருக்கணும், அது நம்ம கடமையும். பக்தி பண்றது ஏதோ ஒன்று போனோம், பெருமாள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டோம், அது கிடைச்சிடுத்து அப்படின்னா உடனே பெருமாளை மறந்துட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வாட்ட அடுத்த வேலையை பார்த்து போவோம் அப்படின்னு மறுபடியும் கஷ்டம் வரப்ப மட்டும்தானே நம்ம போய் பெருமாள் தாயாரை சேவிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம என்ன செய்யணுமா, தினமும் அதை நம்ம என்ன செய்யணும், நம்ம ஒரு கடமையா செய்யணும். செய்யும் கிருசைகள் கேளீரோ. அந்த கடமைகள்ல கூட எப்படின்னா முறையாக பின்பற்றணும். கடமைகள்லையும் சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குங்கிறா தாயார். என்ன ரூல்ஸு? ரூல்ஸ்னா ரொம்ப கஷ்டமான ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. அதாவது பாவை நோன்பு இருக்கணும், விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அதற்கு உண்டானதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கணும், முதலே தயார்படுத்தி வச்சுக்கணும். அதாவது இப்போ ஒரு கோலம் போடுறோம்னா நம்ம என்ன செய்யணும், அதுக்கு கோலமாவு வேணும். அந்த கோலம் போடுற இடத்த முறைப்படி சுத்தம் பண்ணணும். அப்போ அதுக்கு தேவையான முன்னேற்பாடுகள்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கணும், முன்னாடியே நம்ம செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றா. அடுத்ததாக ஏற்பாடுகள் மட்டும்தான் கடமையானா அப்படி கிடையாது, முறைப்படி செய்யணும். முதல்ல வாசல் பெருக்கி அதுக்கப்புறமா தான் அந்த இடத்த நல்லா தண்ணி தெளித்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோலம் போடுறோம்ல, அதே மாதிரியே நம்ம என்ன செய்யணும், நம்ம கடமைகளை என்ன செய்யணும், சரிவர செய்யணும். ஏனோ தானோ கடமையாக செய்யாமல் கடமையை கூட நம்ம என்ன செய்யணும், அர்ப்பணிப்போடு செய்யணும்னு சொல்றா. அடுத்ததாக என்ன சொல்றா, விரத காலத்துல என்ன கடமை, பகவானை மனசுல நிறுத்தணும். அதுதான் முதல் கடமை. விரதம் இருக்கோம்னா சாப்பிடாம இருக்கிறது மட்டும் கிடையாது, பெருமாளை நம்ம என்ன செய்யணும், மனசுல அப்படியே இருத்தி வச்சுக்கணும். பெருமாளை தவிர வேற எந்த சிந்தனைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் விதமாக தாயார் அழகா சொல்றா. அதுக்கடுத்து என்ன சொல்றா, பையத்துயின்ற பரம நடிப்பாடி. அடியார்கள் எல்லாம் பைய துயின்ற பரம நடிப்பா. எப்பயுமே பெருமாளுக்கு அடியார்னா ரொம்ப பிடிக்குமா. பக்தாளுக்கு தான் பெருமாள், நம்ம பெரிய பெருமாள் வடபத்திர சாயிருக்கான்ல, பக்தாளுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பார். அதை விட நம்மளுக்கு பெரிய பெருமாளை விட யாருப்பா நம்மளுக்கு எடுத்துக்காட்டா சொல்ல முடியும் சொல்லுங்க? பக்தர்களுக்கு ஒண்ணுன்னா போதும், அவர் முதல்ல ஆளா நிற்பார். அவரை பத்தி யாராவது ஏதாவது சொன்னா கூட பெரிய பெருமாள் கண்டுக்க மாட்டாராம். அதனால தானே பெரியாழ்வார தன்னோட பக்தன் விஷ்ணு சித்தன் தன்னோட பக்தனை அப்படி உலகறியும்படி பெரியாழ்வார்னு கொண்டாட வச்சாரே, அந்த பகவான் பக்தர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பகவானோட திருவடியை நம்ம என்ன செய்யணுமா, போற்றி பாடணும். பையத்துயின்ற பரமநடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்டோம். எதற்காக தாயார் குறிப்பா நெய் சாப்பிட மாட்டோம் பால் சாப்பிட மாட்டோம்னு சொல்றான்னா, நெய் பால் இதெல்லாம் உடம்புக்கு நல்லது தானே, தாயார் இதை ஏன் வேண்டான்னு சொல்றா அப்படின்னா, தாயார் அதாவது பொதுவாகவே தாயார் வந்து எல்லாமே இவங்க பின்னாடிலாம் சயின்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் அவளுக்கு தெரியாததா விஞ்ஞானமே, அவளுக்கு தெரியாத விஞ்ஞானமாக அவ சொல்றா. இல்லை இல்லை, மார்கழி மாத குளிரில் நம்மளுக்கு என்ன செய்யாது, போதுமான அளவு என்ன ஜீரணம்லாம் ஆகாது. ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டோம்னா என்ன ஆகாதுன்னா அஜீரண கோளாறுலாம் ஏற்படும். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்காகவும் தான் என்ன சொல்கிறா, நெய் பால் இதெல்லாம் சேர்க்க வேண்டாங்கிறா. அப்போ இன்னொன்று இதுலேயும் ஒரு விஷயமும் இதில் இருக்குது. என்ன அப்படின்னா, குட்டி கண்ணனுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும், பால் ரொம்ப பிடிக்கும், வெண்ணெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சொல்லவே வேண்டாம், நம்ம எல்லாருக்குமே தெரியும், அப்படித்தானே? அப்படித்தான் யசோதா அம்மா என்ன செய்யறாளாம், பால் கடைஞ்சி தயிர் கடைஞ்சுட்டே இருக்காளாம் யசோதா அம்மா. அம்மா பால் கொடு, அம்மா வெண்ணெய் கொடு, அம்மா நெய் கொடு. யசோதா அம்மாவே சொல்கிறாளப்பா, ஒரே குழந்தை பார்த்து பார்த்து வளர்க்குறோம் அப்படின்னு பாலை கொடு வெண்ணெயை கொடு. அதுவும் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் கேட்கணுமா அப்படின்னாலும் சரி, அதெல்லாம் எனக்கு குடுன்னா குடு, உடனே எனக்கு பால் எடுத்து கொடு, உடனே எனக்கு வெண்ணெய் எடுத்து கொடுன்னு அந்த கண்ணன் என்ன செய்யறாரா, யசோதா அம்மாவை கட்டின்னு கொஞ்சி கொஞ்சி கேட்கறதே அந்த கண்ணனுக்கு பிடிக்குமா நெய் பால் இதெல்லாம். உனக்கு பிடிக்குங்கிறதுனால நாங்கள் என்ன செய்கிறோம், இதெல்லாம் நெய் பால் எல்லாம் என்ன செய்யறோம், நாங்கள் சாப்பிட வேண்டியதெல்லாம் உனக்கு மட்டுமே நாங்கள் சமர்ப்பிச்சிட்டோங்கிற மாதிரியும் தானே தாயார் சொல்றா இல்லையா? நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்ப அதீத அன்புனால நம்ம பிரியமான வாழ்க்கை என்ன வந்து ரொம்ப பிடிச்சதுன்னா அதை நம்ம என்ன செய்வோம், விட்டு கொடுத்துருவோம். நம்ம சாப்பிட்றதுக்காக வச்சிருந்தாலுமே நம்ம என்ன செய்வோம், ஒரு ஏதோ ஒரு சாக்லேட்டோ ஒரு கேக் ஏதோ ஒன்று, ஒரு பொங்கலோ ஒரு அக்கார வடிசலோ நம்ம வச்சுட்டு இருக்கோம். நமக்கு ரொம்ப பிடிச்சமானவாளுக்கு அது ரொம்ப பிடிக்கும். நம்ம என்ன செய்வோம், அதை நம்ம சாப்பிட மாட்டோம். ச்சே, அவள் வந்ததும் அதை எடுத்து நம்மளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து வைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் நெய் பால் தான் நாங்கள் சாப்பிட மாட்டோம், எல்லாம் கண்ணனுக்கு தான். ஏன்னா நம்ம கண்ணனை வச்சு தானே நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம விரதமே இருக்கிறோம். இந்த திருப்பாவை விரதமே நெய்யுன்னோ பாலுன்னோ நாட்காலே நீராடி, அதிகாலையிலேயே நீராடிடணுமா. ஏன் ஒரு 8 மணி 9 மணிக்கெல்லாம் குளிச்சா பத்தாதான்னா, இல்லை இல்லை, நாட்காலே நீராடி. விரதத்துல இதுவும் ஒரு முறையா. காலம்பரை எப்பயுமே எழுந்ததும் என்ன செய்யணுமா, குளிச்சிடணும். இதனால நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இப்போ சயின்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டே இருக்கா, தாயாரதெல்லாம் எப்பயோ சொல்லிட்டா, நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம் நம்ம எல்லாம். இப்போ சயின்ஸில் அதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறா இல்லையா, விஞ்ஞானமும் கண்டுபிடிச்சி சொல்கிறது குளிக்கிறதுனால உடம்புக்கு என்னென்ன நன்மைகள்லாம் ஆகிறதுன்னு. அதுவும் இந்த மார்கழி குளிரில் ஏன் குளிக்கணும் பனி அப்படின்னா நரம்பு மண்டலம்லாம் பலப்படும், அதற்காகவும் சொல்கிறா. நல்லா குளிர நீராடணும். அதுவும் எப்போ, பிஃபோர் சன்ரைஸ், சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணுமா, நீராடணுமா. நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும். பெருமாளுக்கு அலங்கார பிரியர். பெருமாள் எப்பயுமே அலங்கார பிரியர். நன்னா பாருங்க, நன்னா அழகா அலங்காரம் பண்ணிக்க அவ்வளோ ஆசைப்படுவார். அதனால தான் பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போனோம்னா, தாயார் பெருமாள்லாம் சேவிக்க போனோம்னா நிறைய பூ வாங்கி கொடுக்கணும்.
தாயார் அப்படியே என்னைக்குமே சரி சர்வாபரண பூஷிதையாக தான் இருப்பாள். நம்ம தாயார் அவ்வளோ அழகாக இருப்பா. கொண்டா நிறைய பூ வச்சு தின்றுப்பா. பெருமாளும் அப்படித்தான் நிறைய நகைகள் போட்டுண்டு அப்படி அப்படியே வடபத்திர சாயி பெரிய பெருமாள்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா கருட சேவையில் வரும்போது அப்படி இருப்பார், ஆச்சரியமாக இருப்பார். வடபத்திர சாயி தினமுமே என்ன செய்வார், தாயார் சூடிக்கிழந்த மாலையை அப்படி தன்னோட திருமார்பில் போட்டுட்டு இருக்கிறப்ப அப்படி ஒரு அழகாக இருக்கும். அது பெருமாளுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அலங்காரம் பண்ணிக்கிறதுனா பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம இப்படி அலங்காரம் பண்ணிக்கிறப்ப வாசனை புஷ்பங்கள்லாம் சூடிங்கிறப்ப நம்ம என்ன செய்வோம்னா நம்மளை பற்றி மட்டுமே தான் நினச்சிப்போம். நம்ம இவ்வளோ அழகாக இருக்கோமா, இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போட்டுருக்கோம் ரொம்ப அழகாக இருக்கே, இன்னைக்கு கண்ணுக்கு இந்த மாதிரி காய்ச்சல்லாம் போட்டுருக்கோமே, இது ரொம்ப அழகாக இருக்கே, நம்மளை நம்மளே ரசிச்சுட்டே இருப்போமா. நம்ம விரதத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோமா, அதை விரதத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோமா, ஒழுங்காக இருந்துட மாட்டோமா. அதாவது மனசுல சஞ்சலம் ஏற்படும். அதற்காகவும் தாயார் சொல்றா, மையிட்டெழுதும் மலரிட்டு நாம் முடியும். அடுத்ததா என்ன சொல்றா, செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதாம். செய்யக்கூடாத செயல்களை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஒருபோதும் செய்ய மாட்டோம். ஆமாம், பெரியவங்க காட்டின பாதையில தான் நம்ம போவோம். செய்யக்கூடாததெல்லாம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஒருபோதும் செய்ய மாட்டோம். அது என்ன செய்யக்கூடாதது? பிறரை சொல்லாலேயோ செயலாலேயோ மனசினால கூட காயப்படுத்தக்கூடாது. பெருமாள் நம்ம தாயாரையும் பெருமாளையும் நம்ம மனசுல நினைச்சிட்டோம்னாலே நம்ம மனசுல என்ன செஞ்சிரும், மித்தவாளை காயப்படுத்தணுங்கிற எண்ணம் வராது. அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்க பேசிடுறாங்க, பேசிட்டு போட்டோம். நீ ஒன்னே பேசுனியா, நானும் ஒன்னே சண்டைக்கு நிற்கிறேன். இந்த விரத காலங்களெல்லாம் சண்டை போடக்கூடாது. விரத காலங்கள்ல எப்பயுமே சண்டை போடக்கூடாது. தாயார் தான் சொல்றா, யாரையும் மனசு புண்படுற மாதிரி பேசாதீங்க. எதா இருந்தாலும் தாயார் பெருமாள் திருவடியில சமர்ப்பிச்சிடணும். அவளுக்கு தெரியும், அம்மா ஏன் இப்படி என்ன பேசிட்டா, அவள்லாம் என்னை இப்படி பேசிட்டாலே எனக்கு கஷ்டமா இருக்குமா, நம்ம சண்டை போட்டாப்புல அவளுக்கு புரிஞ்சிட போதுமா, இல்லை நம்ம அவளை ரொம்ப நம்ம அவளை திட்டு திட்டி தப்பு தப்பா திட்டினாப்புல அவளுக்கு புரிஞ்சிட போதுமா? புரியாது. அவளுக்குன்னு அந்த உண்டான நேரம் வரப்ப பெருமாள் தாயார் என்ன செய்வா, புரிய வைப்பா. செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். தீக்குறள்னா கடுமையான சொற்கள் இல்லையா? யார் மனசும் புண்படுற மாதிரிலாம் சொற்களைலாம் நாங்கள் என்ன எப்பயுமே நாங்கள் சொல்ல மாட்டோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. ஐயமும்னா என்ன? பிறரோட தேவை அறிந்து செய்வது. யார் யாருக்கு என்னென்ன தேவைன்னு செய்யறது. தாயார் மாதிரி நம்மளுக்கு நல்லது சொல்லி கொடுக்குற யாராலும் முடியாது. அம்மா இல்லையா, நம்மளை அப்படிதான் பார்த்து பார்த்து சொல்றா, நமக்கு தான் புரிஞ்சிக்க தெரியல. தேவையறிந்து செய்யணுமா. நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கடமைகள்ல இருந்து என்ன செய்யக்கூடாதான், தவறிடக்கூடாதான். ஆத்துல ஒரு பெரியவங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும். அவங்க நேரத்துக்கு மாத்திரை கொடுக்கணும் அப்படின்னா மாத்திரை கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கணும், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு இப்போ இந்த மார்கழி மாதம் குளிராக இருக்கு, மார்கழி மாதம் இல்லை 12 மாசமா அவளுக்கு என்னென்ன தேவை, அவங்க உடம்பு சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல என்ன செய்யணுமா, ஆகாரங்கள்லாம் செஞ்சு கொடுக்கணுமா.
வீட்டில் கணவன் மனைவி அவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவ கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம என்ன செய்யணுமா? செய்யணுமா. மாமியார் மாமனார் அம்மா அப்பா கூட பிறந்தவா எல்லாருக்கும் அவங்கவுங்க தேவையை அவங்க வேணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணுமா? அவங்களோட மனதில் குறிப்பறிந்து நம்ம என்ன செய்யணுமா? அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யணுமா. ஐயமும் அப்படின்னா தேவை அறிந்து செய்கிறது. பிச்சையும் அப்படின்னா என்னது? ஒரு சிலர் எனக்கு இது செஞ்சு கொடு, யாராவது ஒருத்தர் கேட்பா, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாரோ, எங்களுக்கு இது தேவைப்படுறது, இது எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா. அந்த சமயத்தில் அவள் மேலே நம்ம என்ன செய்யக்கூடாது, எனக்கு அன்னைக்கு என்ன இப்படி அவங்க பேசினாங்களே, அன்னைக்கு இப்படி இவா பேசிட்டாளே அப்படிலாம் நினைக்காம அவள் என்ன செய்யுது, கேட்குற பட்சத்தில் நம்மளால முடிஞ்சதை நம்ம என்ன செய்யணுமா? செய்யணுமா. ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கை காட்டி உய்யுமா என்றெண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய். தாயார் என்ன சொல்றாங்க? பகவானை இதெல்லாம் வந்து என்ன செய்ய, எப்பயும் நம்ம இந்த மார்கழி மாசம் விரத காலத்துல மட்டும் இல்லப்பா, இந்த திருப்பாவை விரதத்தப்ப மட்டும் இல்லை, எப்பயுமே நம்ம இதை ஃபாலோ பண்ணினோம்னா இதுதான் பகவானை அடையறதுக்கான வழி அப்படின்னு நம்ம தாயார் சொல்றா. இதுதானாங்க இந்த திருப்பாவைக்கு பாசுரத்துக்கு அர்த்தம்னா கண்டிப்பா கிடையாதுங்க. பெரியவாள்லாம் நிறைய சொல்லியிருக்கா. அடியேன் அவங்க சொன்னதுல நான் எனக்கு அவங்க சொன்னதுல நான் புரிஞ்சுட்டதை, எனக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுட்டதோ அதைத்தான் நான் உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். குருநாதர் ஸ்ரீதேவி அக்காவோட குருவான பால வால்மீகி அத்தாண்டி சுவாமிலாம் நிறைய சாதிச்சாங்க. அவங்க சொன்னதுல என்னோட சின்ன அறிவுக்கு எட்டினதை மட்டும்தான் நான் அவங்க கூட வந்து நான் பகிர்ந்திருக்கிறேன். இன்றைய திருப்பாவை விளக்கம் பார்த்தோம். நாளைய தினம் திருப்பாவை சொல்வதற்கு முன்னாடி சொல்லக்கூடிய தனியன்கள், சொல்லி முடித்த பின் சொல்ல வேண்டிய வாலிமங்கலம், இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னு அடுத்த வீடியோவில் பார்க்குறோன்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா? அது கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் மூணாவது பாசுரம் அப்போ நம்ம அதை ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக மார்கழி கோலங்கள், திருப்பாவை பாசுர கோலத்தை பார்க்கலாம். இதோ நம்ம ஆண்டாள் நாச்சியார் கொண்டாடின பெரிய பெருமாள். இந்த பெருமாளை தான் ஆண்டாள் நாச்சியார் சேவிச்சாங்க. ஆண்டாள் நாச்சியாரை மூவுலகும் போற்றும்படியாக தெய்வம் இதுதான் தெய்வம், இவள் தான் நாச்சியார், இவ தான் ஆண்டாள், இவ திருவடியை பிடிச்சுக்கோங்கோன்னு உலகத்துக்கே ஆண்டாளோட பெருமைகளை எடுத்து சொன்ன பெரிய பெருமாள். மனசார சேவிச்சுக்கலாம். பக்தருக்கு ஒண்ணுன்னா போதும், பெரிய பெருமாள் ஓடி வந்துடுவார். அப்பேற்பட்ட தெய்வம், சேவிச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்றைய பாசுரம் வையத்து வாழ்வீர்கள். இந்த பாசுரத்துக்கு ஏற்றபடியான பாசுரக்கோலம் அத்தனை அழகாக கிளி லோகத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் அந்த பைய துயின்ற பரமநடிபாடின்னு தாயார் சொன்னாலே அதே மாதிரி அந்த பெருமாளோட ஓவியம் எல்லாம் அவ்வளோ அழகாக வரைஞ்சி கொடுத்துருக்காங்க.
நம்ம அலமேலு ரங்கராஜன் மாமி, ரொம்ப நன்றி மாமி. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நம்ம அலமேலு ரங்கராஜன் மாமி அவங்க வரைஞ்சு அனுப்பின ஓவியம் ரொம்ப நன்னா இருக்குது. ரொம்ப நன்றி மாமி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் சிறப்பு கோலங்கள் பகுதியில் நம்ம சித்ரா வெங்கட் அவங்க கும்பகோணத்திலிருந்து அனுப்பிய கோலம் ரொம்ப அழகாக இருக்குது. சித்ரா வெங்கட் மாமி ரொம்ப அவ்வளவு அழகாக இருக்குது கோலம், ரொம்பவே அழகாக இருக்குது. மிக்க நன்றி. அடுத்ததாக நம்ம மார்கழி கோலங்கள் சிறப்பு பகுதிகளில் ஈஸ்வரி செல்வம் அவங்க ஆர்ஆர் நகர்லேருந்து அனுப்பின ஒரு அழகான வண்ணமயமான ஒரு பறவை கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குது. நடுவில் அழகாக ஒரு பூ, அதை சுற்றி அழகாக பறவைகள், அவ்வளோ நன்னா இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நன்றி ஈஸ்வரி செல்வம். அடுத்ததாக மார்கழி வண்ண கோலங்கள் பகுதியில் நம்ம அம்பத்தூர்லேருந்து நம்ம பத்மாவதி ராஜகோபாலன் அவர்கள் அனுப்பின வண்ண கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. மிக்க நன்றி பத்மாவதி ராஜகோபாலன் அவர்கள். எல்லோரது கோலங்களும் ரொம்ப அருமையாக இருந்தது. ஆண்டாளோட திருத்தகப்பனார், ஆமாங்க, பெரியாழ்வாரை சேவிச்சுட்டே இருக்கோம், சேவிச்சுக்கலாம். இவரால் தானே நமக்கு ஆண்டாள் நாச்சியார் கிடைச்சாங்க. இவரோட வரலாறு எல்லாமே நம்ம பின்னாடி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்த்துட்டே வரலாம். ஆண்டாளுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும், அதனால அப்பாவை ரொம்ப சேவிச்சுக்கோங்க, அப்பாவையும் சேவிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம பெரிய பெருமாள். இவர் பெரிய பெருமாள், இவரை பற்றினதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக பார்ப்போம். பக்தருக்கு ஒன்றுனா போதும் ஓடி வரக்கூடிய பெரிய தெய்வம். இந்த தெய்வம் மாதிரிலாம் வந்து இன்னொரு தெய்வம் கிருப பண்ணுமா அப்படின்னு கேட்டால் இந்த தெய்வத்துக்கு நிகராலாம் எந்த தெய்வத்தையும் சொல்லிட முடியாது. அப்பேற்பட்ட தெய்வம் பெரிய பெருமாள். இவரை பற்றியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டே வரலாம். நாளைய தினம் மூன்றாவது பாசுரம் நம்ம அனுபவித்து சேவிப்போம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. தாயார் எப்பயுமே தனியாக நான் நான் சொன்னாலாம் தாயாருக்கு பிடிக்காது, நாமன்னு சொன்னாதான் பிடிக்கும். அதனால குடியிருந்து குழந்தை வளரம்பாவைன்னு சொன்னா இல்லையா, அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. குற்றங்குறைகள் இருப்பின் அடியேனை மன்னித்து பொறுத்து கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.